ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. Deepavali நெருக்கத்தில் வந்துட்டாங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. தீபாவளி அப்படின்னதும் நம்மளுக்கு ஞாபகம் வர்றது, குழந்தைங்களுக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா இனிப்பு, பட்டாசு, புது ட்ரெஸ்ஸுங்க. பெரியவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா பலகாரம் செய்கிறது, வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே தோணுங்க. அப்படி தீபாவளி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு தான் இந்த மகாலட்சுமி தாயார் பூஜை. இதை வந்து பெரும்பாலும் வடநாட்டை சேர்ந்தவங்க தான் வந்து செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு ஒவ்வொரு வருஷம் வரக்கூடிய தீபாவளி நாளிலும், தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய ஐப்பசி அமாவாசை நாளிலும் லக்ஷ்மி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்குதுங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயார் பூஜையை செய்ய முடியாதவங்க செல்வ வளத்தோடு வாழ்வதற்கு சொல்ல வேண்டிய எளிமையான லக்ஷ்மி குபேரர் மந்திரங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆடம்பரமாக வழிபாடு செஞ்சாலும், இல்லை எங்களுக்கு தீபாவளியே கிடையாது, எங்களுக்கு நோன்பு கிடையாது, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்றவங்க கூட இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லலாங்க. மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்வதற்கும் மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப உகந்த நாட்குள்ள ஒன்று தான் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தீபாவளி திருநாள் மற்றும் அதை ஒட்டி வரக்கூடிய ஐப்பசி அமாவாசை. இந்த நாளில் யார் ஒருத்தர் மகாலட்சுமி தாயாரை நினச்சி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கப்பெற்று சிறப்போடு வாழ்வாங்க, லக்ஷ்மி கடாட்சத்தோடு வாழ்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதை வந்து இன்றைக்கும் வட மாநிலத்தை சேர்ந்த எல்லாருமே பின்பற்றி கொண்டு தான் வராங்க. அதிலும் குறிப்பாக மார்வாடிகள் அவங்க எப்பவுமே செல்வ செழிப்போடு தாங்க இருப்பாங்க. அதுக்கு சில சூட்சுமங்களை அவங்க தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வாயில் எப்பவுமே ஒரு ஏலக்காய் வச்சுட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு யார் வந்தாலுமே முகம் சுழிக்காமல் அவங்களுக்கு ஸ்வீட் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அவங்கள போல் நாமும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய எளிமையான மந்திர வழிபாட்டை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். தீபாவளி அன்னைக்கு நிறைய பேர் வந்து அசைவத்தை சாப்பிட்டுட்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் வழிபாடு செய்கிறத வந்து தவிர்த்துக்குவாங்க. அசைவம் சாப்பிட்டா நிறைய பேர் வந்து வழிபாடு செய்கிறது கிடையாதுங்க. ஆனால் இப்போ சொல்ல போகிற இந்த மந்திர வழிபாட்டை செய்கிறதுக்கு நமக்கு எந்த வித தடையும் கிடையாதுங்க. மேலும் பெண்கள் தீட்டு சமயமாக இருந்தால் கூட இந்த மந்திர வழிபாட்டை நாம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வயசானவங்களும் சரி, இல்லை சின்ன வயசை சேர்ந்தவங்களும் சரி, இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து தான் இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்ற எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதுக்கு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாதுங்க. எப்படி இருந்தாலுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு எந்த வித சிந்தனையும் இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திர வழிபாட்டை செய்யணும். இது மட்டும்தாங்க ரெஸ்ட்ரிக்ஷன். இந்த மந்திர வழிபாட்டை தீபாவளி நமக்கு வந்து இருபதாம் தேதி வருதுங்க. அக்டோபர் இருபதாம் தேதி மாலை ஆறு மணியில். ஏன்னா நமக்கு அன்னைக்கு அமாவாசை திதியும் பிறந்துடுதுங்க. மாலை நாலு பதினாலுக்கு அமாவாசை திதி பிறந்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை அஞ்சு நாற்பத்தெட்டு வரையும் இருக்குங்க. ஸோ இந்த மந்திர வழிபாட்டை திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளும், அதே போல் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி விடியற்காலை நாலு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள்ளும் செய்யலாங்க. இந்த டைமில் நமக்கு அமாவாசையும் வந்துடுது, அதே போல் தீபாவளி திருநாளும் இருக்குங்க. இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு நாளுமே இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாங்க. இந்த மந்திர வழிபாட்டை செய்வதற்கு முன்னாடி கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு திசை பார்த்த மாதிரி ஒரு விரிப்பு விரிச்சுக்கணுங்க. நீங்கள் ஏதாவது பெட்ஷீட்டோ இல்லை அதுக்காக பாய் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற பாய், அந்த பாய் போட்டுட்டு அதுக்கு மேலே உக்காந்துட்டு முழு மனசோடு லக்ஷ்மி குபேரரை நினச்சி பதினாறு செல்வங்களும் நிலையாக நிலச்சிருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை முன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை நிறுத்தி நிதானத்தோடு தொடர்ச்சியாக ஒரு அரை மணி நேரம் சொல்லி முடிச்சுட்டு திரும்பவும் லக்ஷ்மி குபேரரை மனசார நினச்சி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கணுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீ சௌபாக்கிய லக்ஷ்மி குபேராய நமக. நிறுத்தி நிதானமாக பொறுமையாக அந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஸ்ரீ சௌபாக்கிய லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு முழு மனசோடு ஆத்மார்த்தமாக லக்ஷ்மி குபேரரை நினச்சி தீபாவளி அன்னைக்கோ அப்படி இல்லைன்னா அதுக்கு மறுநாளோ இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறவங்களுக்கு லக்ஷ்மி குபேரரோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எங்களுக்கு வந்து நோன்பு இருக்குது, நோன்பு இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாங்க, ஒரு தவறுமே கிடையாது. இதை வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நோன்பு இருக்குது, உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தீபாவளி அன்னைக்கு கூட இந்த மந்திரத்தை சொல்லிடலாம். அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லிடலாம். நிறைய பேர் வந்து என்னைக்கு வந்து நோன்பு எடுக்கணும், அமாவாசை நோன்பு என்னைக்கு எடுக்கணும் அப்படின்னா அமாவாசை நைட்டு தங்கி வர்றதுனால திங்கக்கிழமை சில பேர் நோன்பு எடுக்கிறாங்க, சில பேர் செவ்வாய்க்கிழமை நோன்பு எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி கிடையாது. ஒருவேளை எங்களுக்கு தீபாவளி இருந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாங்களும் திங்கட்கிழமை தான் வழிபாடு செஞ்சுருப்போம். காரணம் என்ன அப்படின்னா நாலு பதினாலுக்கே அமாவாசை திதி தொடங்கிடுதுங்க. பொதுவாக வந்து நோன்பு எடுக்கிறது ஆறு மணிக்கு மேலே தான் வழிபாடு செய்கிற வழக்கம், எல்லாருமே அப்படி தான் வழிபாடு செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் திங்கட்கிழமை நாலு பதினாலுக்கு அமாவாசை திதி தொடங்குறதுனால ஆறு மணிலிருந்து எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் கூட நம்ம கௌரி நோன்பு எடுத்துக்கலாங்க.
மறுநாள் செவ்வாய்க்கிழமை வந்து அஞ்சு நாற்பத்தெட்டுக்கெல்லாம் வந்து அமாவாசை தேதி முடிஞ்சிடுது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, திங்கக்கிழமை அன்றைக்கே நோன்பு எடுத்துடுறாங்க. நீங்கள்லாம் எப்போ நோன்பு எடுக்கிறீங்க, உங்களுக்கு நோன்பு இருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தீபாவளி அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே கங்கா ஸ்நானம் பண்ணிவிடுங்க. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா பெரியவங்க கையினால் வாங்கிக்கோங்க. பெரியவங்க கொடுக்கும்போது சும்மா கொடுக்க மாட்டாங்க, அதில் காசு வச்சு கொடுப்பாங்க. அந்த காசை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, செலவு பண்ணாதீங்க. அந்த காசு நம்மக்கிட்ட இருக்க இருக்க அதோட செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதே போல் பட்டாசு வெடிக்கும் போதும் ரொம்ப சேஃபாக பட்டாசு வெடிங்க. பக்கத்துலேயே ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் கூட தண்ணி வச்சு அணைச்சிடலாங்க. அதே மாதிரி இது ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் செய்யலாம். அது என்ன அப்படின்னா, தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போவீங்க. அதாவது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பெரிய கடைக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரெஸ் எடுப்பீங்க. அதே மாதிரி அந்த கடையை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா நிறைய பிளாட்ஃபார கடைகள் இருக்குங்க. குழந்தை குட்டிகளோடு கர்ச்சிப் விற்கிறது, இன்னர் விற்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விற்றுட்ருப்பாங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு நூறுரூபாய்க்கோ இரநூறுபாய்க்கோ உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கலாங்க. வாங்கும்போது தயவு செஞ்சு பேரம் பேசாமல் வாங்குங்க. அவங்களும் தீபாவளி கொண்டாடணும் இல்லையா? இதை நான் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேங்க. ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப ஏக்கத்தோடு பார்ப்பாங்க. யாரெல்லாம் அதை நோட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த பெரிய கடைக்கு முன்னாடி தான் பிளாட்ஃபாரத்தில் கடை வச்சிட்ருப்பாங்க. நம்ம கடைக்கு போகும்போதும் நம்மளை ஏக்கமாக பார்ப்பாங்க, போயிட்டு வரும்போதும் நம்மளை ஏக்கமாக பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட ஏதாவது வாங்க மாட்டாங்களா, ஒரு நூறுரூபாய்க்கு வாங்க மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு பார்ப்பாங்க. இதுவரை நீங்கள் அதை கவனிக்கல அப்படின்னா இனிமேல் போனீங்க அப்படின்னா கவனித்து பாருங்கள். அவங்கக்கிட்ட தரமானதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரலைங்க. ஆனால் ஒரு நூறுரூபாய்க்காவது நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பெரிய ஹெல்ப்பாக இருக்குங்க. இதை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேங்க. தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.